ஆண்டுகளாக பயிர்ச்செய்கையில் ஈடுபட்டு வந்த சோழமண்டலம் பகுதி விவசாயிகளினுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டு கொழும்பிலும் வவுனியாவிலும் வெளிநாடுகளிலும் வசிக்கக்கூடியவர்களுக்கு 150 ஏக்கர் காணியை LRC வழங்கி இருக்கின்றது. கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக அரச திணைக்களங்கள், பிரதேச செயலாளர், அரசாங்க அதிபர், ஏனைய திணைக்களங்களின் ஊடாக எழுத்து மூலமான வேண்டுகை விடுத்தும் பெயர் பட்டியல் சமர்ப்பித்தும் அவர்கள் பயிர்ச்செய்கையில் ஈடுபட்டும் அரச சலுகைகள் மானியங்கள் பெற்றும் இந்த விவசாய நடவடிக்கையில் மேற்கொண்டு வந்திருந்த இந்த சூழ்நிலையில் தற்பொழுது 2021ஆம் ஆண்டு அவர்களுக்கு வழங்கப்பட்டு மீள அவர் வழங்கக்கூடாது என இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததை மீண்டும் தற்பொழுது வழங்கி அவர்கள் பயிர்ச்செய்கையில் ஈடுபடுவதற்குரிய சகல முன்னாயத்த வேலைகளிலும் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஆகவே இந்த மாவட்டத்தை சாராதவர்கள், அந்த மண்ணுக்கு சொந்தம் இல்லாதவர்கள் அந்த இடத்திலே அத்துமீறி நுழைவது போல் நுழைந்து அவ்விதமான காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். ஆகவே இந்த சாதாரண ஏழை விவசாயத்தை செய்கையில் ஈடுபடுகின்ற விவசாயிகளுக்கு அந்த காணியை வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்காத பட்சத்தில் நாங்கள் தொடர்ச்சியான இவ்வாறான போராட்டத்தை மேற்கொள்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அரசினுடைய சகல அங்கங்களிலும் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டு ஜனாதிபதி தலைமையிலான கூட்டத்தில் கூட தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டும் கூட இந்த நடவடிக்கை சாத்தியப்படாத ஒரு நிலைப்பாடாகவே காணப்படுகிறது. ஆகவே ஜனாதிபதியை விட இந்த நாட்டில் பெரியவர்கள் இருக்கிறார்களா என்கின்ற கேள்வி இப்பொழுது எழுகிறது. ஆகவே இந்த மக்களுக்கு நீதியும் நியாயமும் அறத்தின்பால் கிடைக்க வேண்டும். அதற்காக எங்களுடைய போராட்டம் தொடரும்.